ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழ் பார்க்கலாம். தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி. தமிழில் மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆ. ஆ என்பது வந்து பார்த்தோன்னா பசு, ஈனா கொடு, உ வந்து இறைச்சி, ஏ ஏ என்பதன் பொருள் அம்பு, ஐ தலைவன், ஓ மதக நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தி நெருப்பு, து தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு. அடுத்து பாருங்கள். நீ முன்னிலை ஒருமை, நே நேனா நேசம் அன்பு, ஈ அந்த நைனா இழிவுன்னு சொல்லலாம். நோ நோ என்பதன் பொருள் வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை அண்டு பாம்பின் படம் சொல்லலாம். போ போனா செல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அது. மா மானா பெரிய விலங்கு, மரம், திருமகள், அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, இதெல்லாமே மான்ற ஒரு எழுத்தை குறிக்குது. மீ மீ என்பதன் பொருள் வான், மூ மூ என்பதன் பொருள் மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், து உன். இதில் வந்து மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழியில் 40 வந்து நெடில், ரெண்டு மட்டும் இந்த நோ நோயும் து உன், இந்த ரெண்டு மட்டும் குறில், ரெண்டே ரெண்டு குறில் ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்குது. Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.